மகாபெரியவாச்சன். மேலை நாட்டு நாகரிகம் வந்தவுடனேயே நம்ம பெண்கள் கிட்ட நிறைய விஷயங்கள் காணா போச்சுங்க. அதில் ஒன்று இந்த பாவாடை தாவணி. ஆமாங்க, இந்த பாவாடை தாவணி அப்படின்னு போட்டாலே ஏதோ கிராமப்புறத்தில் இருக்கிற மாதிரி, படிப்பறிவு இல்லாத மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துடுது. இந்த மாதிரி ஒரு பேண்ட்டு, டிஷர்ட்டு, ஜீன்ஸு, சுடிதார் இதெல்லாம் போட்டால் தான் ரொம்ப ஸ்டைலாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அதை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறத்தில் கூட இந்த பழக்கங்கள் பரவிட்டே வருது. போகிற போக்க பார்த்தா ஒரு காலத்தில் இந்த பாவாடை தாவணி அப்படிங்கிறது நம்ம எக்ஸிபிஷனில் பார்த்து இந்த மியூசியத்தெல்லாம் பார்த்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி மியூசியத்துக்கு போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு இன்னைக்கு போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்த்தா நல்லா புரியும். எந்த வயசில் இந்த பாவாடை தாவணி அப்படிங்கிற விஷயத்தை ஏற்படுத்தினாங்க நம்ம பெரியவங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா பூப்படைந்த காலம். அந்த பூப்படைந்த காலத்திலிருந்து தான் இந்த பாவாடை தாவணி கட்டுவது அப்படிங்கிற ஒரு பழக்கம் கொண்டு வந்திருந்தாங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பருவமடைந்ததிலிருந்து கர்ப்பப்பை உள்ள இடத்திலும் தொப்புளை சுற்றி உள்ள இடத்திலும் காற்றோட்டம் இருக்கணுங்க. அதற்காகத்தான் இந்த பாவாடை தாவணி அதுக்கப்புறமா சேலை அணியக்கூடிய பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தினாங்க. அப்பதான் அங்க வந்து அதிக உஷ்ணம் ஏற்படாமல் இருந்து கர்ப்பப்பையை காக்கும் அப்படிங்கிறதுக்கு. ஆனா இப்ப என்ன ஆச்சுங்க, நம்ம சொல்றோம் நீங்க சேலை கட்டுறதை விட இது போட்டாதான் எங்களுக்கு ரொம்ப சேஃப்டி அப்படின்னு சொல்றோம். ஆனா பாத்தீங்க அப்படின்னா இப்ப அந்த இடத்துல காற்றோட்டமே இல்லாம என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு அந்த கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள் நிறைய வந்துகிட்டு இருக்கு இல்லையாங்க. அதெல்லாம் நிறைய வர காரணம் முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். அப்ப அந்த உஷ்ணத்தை வெளியேற்றுறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா உடலே ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யும் இல்லையா. அப்படித்தான் கர்ப்பப்பை என்ன பண்ணுதா, கர்ப்பப்பைக்குள்ளேயே அந்த நீர்க்கட்டி வர்றது. அப்ப அந்த நீர்க்கட்டியை அதை ஏற்படுத்தி அந்த உஷ்ணத்தை குறைச்சி சரி செய்ய முயற்சி பண்ணுதான். அதைத்தான் வந்து நம்ம செய்யறோம். ஆக இப்ப இது அனைத்துமே நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, இந்த ட்ரெஸ் கோட் அப்படிங்கிறத வந்து இது வந்து சரியில்லை, இது நமக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நம்மளா நினச்சிட்டு நம்ம அதை மாற்றி நம்முடைய ஆரோக்கியத்தில் வந்து ஒரு கருப்பு புள்ளியை நம்ம சேர்த்துருக்கோம். இது இல்லாமல் இருந்தால் மீண்டும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாவாடை தாவணி சேலை அப்படிங்கிற அந்த விஷயத்தை மீண்டும் நாம் பயன்படுத்த ஆரம்பித்தால் நம்முடைய ஆரோக்கியமும் காக்கப்படும். மகாபெரியவாச்சன்.